அதை வந்து நம்ம வந்து என்னன்னா கரணமும் பணமும் அப்படின்ற டைட்டிலில் வந்து இப்போ வந்து பார்த்துடலாம். நம்ம பொதுவாகவே நம்ம எங்கே சுற்றினாலும் நம்மளுடைய தேவை என்ன அப்படின்னா பணம் தான். பணம்ன்ற ஒரு விஷயம் இருந்தாக்க எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்ம வந்து ஈஸியாக அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும். பணம் இல்லை அப்படின்றால் அது வந்து அந்த சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட அதை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ரொம்ப சிரமப்படுற மாதிரி தான் இருக்கும். அதான் வந்து ஒரு நேச்சுரல் வந்து அதான் வந்து உண்மை. இப்போ வந்து பொதுவாக எல்லாருடைய கருத்து என்ன இருக்குது அப்படின்னா, கரணத்தை பிடித்தால் எல்லாமே கிடைச்சிடும். இப்போ கடனாளியாக இருக்குமா, கரண வழிபாடு எடுத்தால் கடன்லாம் அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வேணுமா, நல்லா சம்பாதிக்கணுமா, கரணத்தை பிடிச்சா அவன் நல்ல வேலை வாய்ப்பு வந்துடும், நல்லா சம்பாதிக்கலாம். கல்யாணம் நீண்ட வருடமாக நடக்கலையா, கரணத்தை பிடித்தால் கல்யாணம் நடந்துடும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க. அது முற்றிலும் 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 தவறான ஒரு விஷயம். அப்படி கிடையவே கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் சொல்லி ஒரு மூட ஒரு பழக்க வழக்கத்தை, அதாவது ஒரு தவறான ஒரு பழக்க வழக்கத்துக்குள்ளார உங்களை எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலாக கரணத்தினுடைய உண்மையான ரகசியத்தை வந்து நான் வந்து இன்னைக்கு வந்து சொல்ல போகிறேன் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க, இப்போ பவகரணம் சிங்கம். இப்போ சிங்கத்தினுடைய உருவத்தை வந்து பதிச்சுக்கிறது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கத்துக்கு வந்து ஜூவில் போயிட்டு ஏதாவது உணவு வந்து பணத்தை வந்து நம்ம டொனேட் பண்ணுறது, அப்புறம் சிங்க உருவத்தை வந்து டாலராக போட்டுக்கிறது, இந்த மாதிரி வந்து பழக்க வழக்கங்கள் வந்து இருக்கும்.
டாலரா
அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கௌளவகரணம் அப்படின்றாக்க அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்றிக்கு வந்து உணவிடுவது, அது அரிசி ஏதோ ஒரு கிழங்கு ஐட்டம் அந்த மாதிரி கொண்டு போய் வாங்கிட்டு போய் தானம் பண்ணுறது, பன்றி இறைச்சியை வந்து சாப்பிடாம இருக்கிறது, பன்றியை வந்து வணங்குறது. அதே போல் பெருமாளுடைய பன்றி அவதாரமான வராகரை வந்து வராகமூர்த்தியை வந்து வழிபாடு பண்ணுறது, இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
வாங்க.
ஸோ இதெல்லாம் வந்து இதை வைத்துக்கொண்டே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்து விட முடியுமா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். ஒருத்தருக்கு பண பிரச்சனை இருக்கும், ஒருத்தருக்கு ரொம்ப நல்லா கல்யாணம் நடக்கலை, ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கல, ஒருத்தருக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, ஒருத்தருக்கு வந்து வீடு வாங்கணுன்ற ஆசைகள் இருக்கும், ஒருத்தருக்கு வந்து வீடை விற்கணுன்ற தேவைகள் வந்து இருக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து கரணத்தை மட்டும் பிடிச்சா போதுமா அப்படின்னா டெஃபினட்டாக வந்து அப்படிலாம் கிடையவே கிடையாது. இதுவரை இப்போ கரணம் அப்படிங்கிறது 2015லேருந்து பிரபலமாக வந்து பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். 2015லேருந்து இன்னைக்கு என்ன வந்துச்சு, 2025 வந்துருச்சு. 10 வருஷமா வந்து எல்லா யூடியூப் சேனல்லையும் எல்லா இடங்கள்லையும் வந்து இதே தான். ஆனால் வந்து யாருக்கு என்ன டெவலப் கிடைச்சிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்காவது ஏதாவது பெரிய மாற்றங்கள் வந்திருக்கா அப்படின்னா நிச்சயம் இல்லை. அதான் வந்து உண்மை. சரி, ஓகே, இப்போ அந்த ரகசியத்துக்கு வந்துடலாம். மொத்தத்தில் கரணம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, கரணம் என்பது இப்போ ஒரு பவகரணம்னு எடுத்துக்கோங்களேன், அதுக்குன்னு உண்டான கிரகம் வந்து கரணநாதன் நம்ம சொல்லுவோம். பவகரணத்துக்கு உண்டான கரணநாதன் யாரு?
செவ்வாய்.
செவ்வாய். ஓகே, அப்போ இந்த செவ்வாயின்ற கிரகம் பவகரணத்தில் பிறந்த அனைவருக்குமே அந்த செவ்வாயின்ற கிரகம் என்ன எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னா, அது வந்து காரிய வெற்றியையும் தோல்வியையும் ரெண்டுமே வந்து தரும். அதான் வந்து உண்மை. எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க, காரிய சித்தி காரிய வெற்றின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. கரணம் என்பது காரிய வெற்றியையும் தரும், காரிய தோல்வியையும் தரும், தேவைப்பட்ட மரணத்தையும் தரும். அதான் வந்து உண்மை. அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் காரணகர்த்தா யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய கரணநாதன் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது ஆனா வந்து என்னன்னா, அது எந்த கிரகத்துடன் இணைந்து நிற்கிறதோ, எந்த நட்சத்திரத்துடன் போய் இணைகிறதோ, எந்த பாவத்தில் அது வந்து பயணிக்கிறதோ. இப்போ ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா உங்களுடைய கரணநாதன் ஏதோ ஒரு வீட்டில் ஒரு நட்சத்திரத்துல இருப்பார். உதாரணத்துக்கு நீங்க என்ன கரணம்?
கரசைக்கரம்
கரசை கரணத்துல பிறந்திருக்கீங்க. அப்போ வந்து கரணநாதன் யாரு? சந்திரன்.
சந்திரன்.
அந்த சந்திரன் வந்து எங்க இருக்காரு உங்களுக்கு?
எனக்கு ஆயில நட்சத்திரம்
ஆயில நட்சத்திரம் கடக வீட்டுல வந்து நின்றுட்டு இருக்காரு. நீங்க என்ன லக்னம்?
இப்ப போயிட்டு இருக்கிறது கன்னி லக்னம்.
இல்ல, உங்களுடைய லக்னம் என்ன? கன்னி லக்னம். அப்ப கன்னி லக்னத்துக்கு 11ஆம் இடமான ஆயில்ய நட்சத்திரத்துல கடகத்துல வந்து உங்களுடைய கரணநாதன் நிற்கிறார். ஓகே. கோச்சாரத்தில் அப்படி கிடையாது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் வந்து சந்திரன் வந்து பயணிப்பார். அப்ப 27 நட்சத்திரத்துல பாத்தீங்க அப்படின்னா 27 நாள்ல வந்து 27 நட்சத்திரத்தையும் சந்திப்பாரு. ஜாதகத்துல இருக்கிற 9 கிரகங்களையும் சந்திப்பாரு. சந்திரனை தவிர மீதி கோச்சாரத்துல 8 கிரகங்களுக்கு அவர்களையும் போய் சந்திப்பார். கரெக்டு தானே?
கண்டிப்பா.
அப்படி சந்திக்கும் போது அவர் வந்து சந்திக்கிற கிரகமும் சந்திக்கக்கூடிய இடமும் சந்திக்கக்கூடிய நட்சத்திரமும் ஒரு பாசிட்டிவா இருந்தது அப்படின்னா அந்த பாசிட்டிவை வந்து அவர் வந்து நடத்தி தருவார், நல்ல காரியத்தை வந்து நடத்தி தருவார். அப்படி அவர் சந்திக்கிற இடமும் நட்சத்திரமும் அந்த கிரகமும் நெகட்டிவாக இருந்தால், அதை கெடுபலனை தரக்கூடிய நிலையில் இருந்தால் அதே கரணம் உங்களுக்கு வந்து நெகட்டிவான பலனை தான் தரும். இதுதான் கரணத்தினுடைய முக்கியமான சூட்சுமமே.
சோற்றம்.
இப்படிப்பட்ட ஒரு சூட்சுமம் மிக்க இந்த கரணத்தை போய் நான் கரணத்தை பிடிச்சாக்க, இப்ப கரசை கரணம், கரணநாதன் வந்து சந்திரன், கரணநாதனுக்கு உண்டான விலங்கு வந்து யானை, அவருக்கு உண்டான வழிபாடு வந்து பிள்ளையார்பட்டி விநாயகர். இப்ப இவரை போய் நம்ம வந்து பண்றதுனால இவர் வந்து ஒரு கிரகம் நெகட்டிவா இருக்கக்கூடிய ஒரு தீய பலனை தரக்கூடிய ஒரு கிரகத்துடன் போய் இணையும் போது, இப்ப நீங்க போயிட்டு பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயில் போறீங்க, விநாயகரை வணங்குறீங்க, யானைக்கு உணவு கொடுக்குறீங்க, யானைக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறீங்க, இதன் மூலமாக அந்த பலன் மாறிவிடுமா அப்படின்னா டெஃபினட்டா வந்து மாறாது. அதை புரிஞ்சுக்கணும். இங்க எங்க பிரச்சனை? கரணநாதனால் பிரச்சனை இல்லை. கரணநாதன் யாருடன் போய் இணைகிறானோ அங்கதான் பிரச்சனை இருக்கு. உதாரணத்துக்கு கரணநாதன் இப்ப வந்து கரசை கரணம், சந்திரன் வந்து இப்ப வந்து ஜாதகத்துல குரு பகவான் வந்து உங்களுக்கு நெகட்டிவா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்ப அவருடன் போய் இணையும் போது என்ன ஆகும்? உங்களுக்கு என்ன ஆகும்னா பணப்பிரச்சனைகள் என்பது அந்த நாள்ல வந்து ஆக்டிவேட் ஆகும்.
கண்டிப்பா.
அப்ப கரணநாதன் யாருடன் போய் இணைகிறாரோ அந்த கிரகம் நல்லா இருந்தா, அதே குரு பகவான் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தா அந்த கரணநாதன் போய் இணையும் போது உங்களுக்கு வந்து நிறைய பணம் கிடைக்கும்.
அதே குரு பகவான் நெகட்டிவா இருக்கும்போது அந்த கரணநாதன் வந்து இணையும் போது என்ன ஆகும் அப்படின்னா பணப்பிரச்சனைகள் தான் வந்து உருவாகும். அப்ப யாரை சரி பண்ணணும்? நம்ம கரணத்தை போய் பலப்படுத்தணுமா, கரணத்தை ஆக்டிவேட் பண்ணணுமா, கரண வழிபாடை எடுக்கணுமா, அல்லது அது யாருடன் போய் இணைந்து நம்மளுக்கு அந்த கெடுபலன் நடக்கிறதோ அந்த கிரகத்தை சரி பண்ணணுமா?
கண்டிப்பா யாரு கூட இணையறதோ அந்த கிரகத்தை தான் சரி பண்ணணும்.
அதுதான் மேட்டர். ஆமா.
கண்டிப்பா
அப்ப கரணநாதன் ஒரு நல்ல கிரகத்துடன் போய் இணையும் போது தானாவே நல்ல பலன் வந்து நடந்துருது நமக்கு.
வந்துடும்.
ஒரு கரணநாதன் கெட்ட கிரகத்துடன் போய் இணையும் போது கெட்ட பலன் வந்து நடக்குது நமக்கு. கரெக்டு தானே?
கண்டிப்பா.
அப்ப யாரை சரி பண்ணணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து கெடுபலனை தரக்கூடிய நிலையில் இருக்கிறதோ அந்த கிரகங்களை எல்லாம் உங்களுடைய கரணநாதன் போய் தேடும்போது அந்த கிரக காரகத்துல கெடுபலன் நடக்கும் போது அப்ப யாரை நம்ம சரி பண்ணணும்? எந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல கெட்டு போயிருக்கோ அந்த கிரகத்தை தான் சரி பண்ணணும். அதுக்குண்டான பரிகாரத்தை தான் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ வந்து 9 கிரகங்கள் இருக்காங்க, 9 கிரகாரங்கள் இருக்கு, நட்சத்திரகாரங்கள் இருக்கு, பாவகாரங்கள் இருக்கு. ஆனா எல்லாருடைய போக்கஸும் எதுல இருக்கு? பணத்துல தான் இருக்கு.
பணம். ஆமா.
அதனாலதான் இன்னைக்கு டைட்டிலே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கரணமும் பணமும் அப்படின்னு போட்டிருக்கோம். எல்லாருடைய போக்கஸும் என்ன இருக்கு? தேவைகள் வந்து என்னன்னா பணம். முதல்ல வந்து வேலை செய்யணும், பிஸ்னஸ் பண்ணணும், வீட்டுல இருந்து சம்பாதிக்கணும், படுத்துட்டே சம்பாதிக்கணும், எப்படி ஏதோ ஒரு வகையில நம்ம எல்லாரும் ஆசைப்படுறது என்ன அப்படின்னா பணத்துக்கு தான் ஆசைப்படணும். கரெக்டுங்களா? அப்ப அந்த பணம் வந்து தரக்கூடிய கிரகம் எது? எக்கோ ஆகுது விஜி. அந்த பணத்தை நம்ம வந்து ஓகே, இப்போ பணத்தை
ஐயா நாங்க அதாவது இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிறு பணம் அப்படின்னா அது வந்து குரு பகவான், ஒரு பெருந்தனம் அப்படின்னா.
இல்லை நான் அதுக்கப்புறம் சொல்றேன், நான் வெயிட் பண்ணுங்க நீங்க. அதாவது என்னன்னா எல்லாருக்கும் பண தேவை தான் வேணும். அப்ப இந்த 9 கிரகங்களில் பணத்தை நமக்கு தரக்கூடிய கிரகம் எது? யார் உங்களுக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்ச குரு பகவான்.
குரு பகவான்.
ஆமா.
அதே நீங்க வந்து நீங்க ஏன்ட்ட படிச்சதுனால கரெக்டாக சொல்லிட்டீங்க நீங்க. அதே என்ன தவிர நீங்க எந்த ஜோதிடர்கிட்ட போய் கேட்டாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சிறு பணம் என்பது சுக்கிரன், பெரிய பணம்னா வந்து குரு பகவான், ரெண்டாம் இடம் வந்து தனபாவம், 11ஆம் பாவம் வந்து லாபபாவம், இப்படி சொல்லி நிறைய விதிகள் நிறைய விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தருடைய பணத்தை தரக்கூடிய கிரகமாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனைகளை தரக்கூடிய கிரகமாக இருந்தாலும் சரி, நீங்க இவ்வளோ ஆராய்ச்சிகள் வந்து பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. தனக்காரகன் அப்படின்னா அது ஒரே கிரகம் தான் வந்து குரு பகவான் மட்டுமே. அவ்வளவு உங்க வாழ்க்கையில நான் வந்து நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து குரு பகவான். உங்க ஜாதகத்துல குரு பகவான் வந்து நல்ல நிலையில இருப்பார். உங்களுடைய தேவைகள் வந்து பூர்த்தியாகல, நிறைய பண கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதே குரு பகவானால் தான் உங்களுக்கு வந்து பாதிப்புகள் என்பது நடந்துட்டு இருக்கும். உங்க ஜாதகத்துல குரு பகவான் வந்து பாசிட்டிவா இருந்தால் நிறைய பணம் கிடைக்கும், நெகட்டிவா இருந்தால் பண பிரச்சனைகள் என்பது ஏற்படும். இவ்வளவு கான்செப்ட்.
அதே போல ஒவ்வொரு கிரகங்களுக்கும் என்ன சொல்லியிருக்காங்க, 3 நட்சத்திரங்களை வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். மொத்தம் 27 நட்சத்திரம், 9 கிரகங்கள். அப்போ வந்து 27 இன்ட்டு வந்து 3 பேர் 9 பேத்துக்கு பிரிச்சு கொடுத்தா ஒரு கிரகத்துக்கு 3 நட்சத்திரம். இப்போ குரு பகவானுக்கு உண்டான நட்சத்திரங்களாக பார்க்கும்போது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி 3 நட்சத்திரங்கள். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப குரு பகவான் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த இடங்கள் பாசிட்டிவா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும். சப்போஸ் ஃபெயிலியர்னா பண கஷ்டத்தை அனுபவிப்பீங்க.
Super super.
சரிங்களா? அப்போ அடுத்து வந்து என்னன்னா குரு இருக்காரு, புனர்பூசம் இருக்கு, விசாகம் இருக்கு, பூரட்டாதி இருக்கு. இதுல 2 இடம் பாசிட்டிவ், 2 இடம் நெகட்டிவ். அதுக்கு தகுந்த மாதிரி பலன் நடக்கும். 3 இடம் பாசிட்டிவ், ஒரு இடம் வந்து நெகட்டிவ், அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வந்து கிடைக்கும். ஒரு சில ஜாதகத்தில் 4மே ஃபெயிலியரா இருக்கும், ஏகப்பட்ட பண கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா இந்த 4 இடங்களுமே யோக பலனை தரக்கூடிய நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு பணம் கொட்ட கொட்டன்னு கொட்டிக்கிட்டு இருக்கும். புரியுதுங்களா? அப்ப இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து பண கஷ்டம் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க சரி பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கரணநாதன் வழிபாடு வந்து எடுக்கக்கூடாது. கரணநாதனுடைய வழிபாடு வந்து எடுக்கவே கூடாது. நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, உங்க ஜாதகத்தை பார்க்காமே உறுதியா சொல்லிடலாம், உங்க ஜாதகத்துல குரு பகவானும் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, அதாவது அந்த குருவனுடைய நட்சத்திரங்களும் டெஃபினட்டா வந்து கெட்டு போயிருப்பாங்க. அதுக்கு உண்டான பரிகாரத்தை நீங்க பண்ணி அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து விட்டால் கரணநாதன் அந்த கிரகத்தையோ அந்த நட்சத்திரத்தையோ வந்து தொடும்போது தானாகவே உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும்.
ஓகே.
புரிஞ்சுட்டீங்களா? அப்ப நான் வந்து கரணத்தை ஆக்டிவேட் பண்றேன், கரணத்தை ஆக்டிவேட் பண்றேன், நான் வந்து மிருகத்தை வந்து பச்சை குத்திக்கிறேன், வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டாலராக போட்டுக்கிறேன், அதை பண்ணிக்கிறேன், இதை பண்ணிக்கிறேன், பன்றி இறைச்சியை வந்து நான் வந்து சாப்பிட்றது இல்லை, சேவலை சாப்பிட்றது கிடையாது, அதுக்கு வந்து உணவு கொடுக்குறேன் அப்படிங்கிற கதையெல்லாம் வந்து இது வந்து என்னன்னா இது வந்து இன்னும் 10 வருஷம் ஆச்சு. புரியுதுங்களா? 2015ல இருந்து 25க்கு வந்துட்டோம். 10 வருஷமா இதே கதைகளை கேட்டு கேட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரண வழிபாடுகளை கரணத்தை ஆக்டிவேட் பண்ணாதவர்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம் நம்ம.
கண்டிப்பா.
இன்னைக்கு ஏறத்தாழ எல்லாருமே ஆக்டிவேட் பண்ணி பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுக்கும் தெரியும், நீங்க எல்லாருமே ஆக்டிவேட் பண்ணீங்க தான். இதனால என்ன நன்மை இதுவரை அனுபவிச்சிங்க சொல்ல போகலாம். அதே நான் சொல்ற மாதிரி கொஞ்சம் வந்து சிந்திச்சு அப்படியே லைட்டா சேஞ்ச் பண்ணீங்கன்னா போதும், கண்டிப்பா உங்களுடைய பண பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். அதே போல கரணத்தை வந்து என்னன்னா நம்ம வந்து ஒரு 2 வகையாக நான் வந்து என்னுடைய அனுபவத்துல வந்து பிரிப்பேன். நான் எனக்கு ஜோதிட அனுபவங்கள் என்பது ஒரு 25 வருட அனுபவங்கள் எனக்கு. எனது குருநாதர் அப்படின்னாக்க முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் நாயர், திருவனந்தபுரம், கேரளா. அவர் தான் என்னுடைய வந்து ஆஸ்தான குருநாதர். கேரளாவில் இருக்கக்கூடிய சுட்சமங்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து டெஃபினட்டாக வந்து கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ஜாதக பலன்களாக இருந்தாலும் சரி, பரிகாரமாக இருந்தாலும் சரி, மாந்திரீகமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் வந்து தலை சிறந்தவர்கள் வந்து கேரளா வாசிகள். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க வந்து நல்ல திறமைசாலிகள். சரிங்களா? நம்ம வந்து அவங்ககிட்ட பயிற்சி எடுத்துட்டு வந்ததுனால நம்ம சொல்ற வித்திய விஷயங்கள் எல்லாமே வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும். இப்போ நீங்கள் அதை இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கரணங்கள் அப்படின்னா ரெண்டு வகையை சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பவம், பாலவம், கௌளவம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்திரை, இந்த 7 கரணங்களே சரகரணங்கள் சொல்லுவாங்க. அதே இந்த சகுனி, சதுஸ்பாதம், நாகம், கிம்சங்கத்தை வந்து ஸ்திர கரணங்கள் சொல்லுவாங்க. இந்த 7 கரணங்களை நல்ல கரணமாகவும் இந்த 4 கரணத்தை வந்து கெட்ட கரணமாகவும் சிந்திப்பாங்க, சித்தரிப்பாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லா கரணத்தில் பிறந்தவர்களும் கஷ்டப்பட்டுட்டும் இருக்காங்க, எல்லா கரணத்தில் பிறந்தவர்களும் நல்லா வாழ்றாங்க. அதுதான் வந்து மெய், அதுதான் வந்து உண்மை, நிதர்சனமான உண்மை. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கரணத்தை என்னுடைய அனுபவத்தில் நான் எப்படி பிரிப்பேன்னா ரெண்டா பிரிப்பேன். ஒன்று ஒன்று யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கரணநாதன். கரணநாதன் ஒவ்வொரு கரணத்துக்கும் உண்டான கிரகத்தை தான் நம்ம வந்து கரணநாதன்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பவகரணத்துக்கு உண்டான கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அவரை தான் நம்ம வந்து கரணநாதன்கிறோம். இப்போ பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு கரணநாதன் வந்து செவ்வாய். பாலவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கரணநாதன் ராகு.
ராகு, ராகு,
அதே போல கௌளவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கரணநாதன் சனி பகவான்.
சனி பகவான்,
தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் தான் வந்து கரணநாதன்.
சுக்கிர பகவான்,
அடுத்து கரசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன்.
சந்திரன்,
வனிஷ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனை வந்து கரணநாதனா எடுத்துக்கிறோம் நம்ம.
வனிசைனா சூரியன், சூரியன்,
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வனிஷைக்கு அப்புறம்
பத்திரை, கேது,
பத்திரை கரணம். பத்திரிக்கை வந்து கரணநாதன் வந்து கேது பகவான்.
கேது, சகுனிக்கு சனி பகவான் தான், கர்ணநாத், குரு பகவான், ஆமாம், ராகு பகவான்,
சகுனிக்கு சனி பகவான் தான் கரணநாதன். சதுஸ்பாத கரணத்திற்கு குரு பகவான கரணநாதனா எடுத்துக்கிறோம். நாகாவ கரணத்திற்கு ராகு பகவானை கரணநாதனா எடுத்துக்கிறோம். கிப்சுவன கரணத்திற்கு புதனை வந்து கரணநாதன் எடுத்துக்கிறோம்.
புதன் பகவான்.
இந்த கரணநாதன் என்பதை ஒரு ரகமா நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இவர் வந்து உங்க ஜாதகத்துல எந்த இடத்துல, எந்த வீட்டுல இருக்காரு, என்ன நட்சத்திரத்துல இருக்காரு, எந்த கிரகத்தோட இணைஞ்சிருக்காரு, அல்லது கோச்சாரத்தில் அவர் வந்து ஒரு இடத்துல நிக்கிறது கிடையாது. எல்லா கிரகங்களுமே வந்து கேலக்சியில வந்து பாத்தீங்கன்னா சுழற்சியில தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அப்போ வந்து என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பவகரணம் அப்படின்னு எடுத்தா கூட இன்னைக்கு செவ்வாய் எங்க இருக்காரு? கோச்சாரத்துல பூசத்துல இருக்காரு. இன்னும் ஒரு 15 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா ஆயில்யத்துல இருப்பார். அடுத்த ஒரு 17 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அவர் வந்து மகா நட்சத்திரத்துல இருப்பார். அப்படியே சுழற்சியில வரும்போது அவர் எந்த கிரகத்தை போய் தொடுகிறாரோ அதற்கு தகுந்தாற்போல் நன்மையோ அல்லது தீமையோ வந்து நடக்கும்.
ம் ம்
உங்களுக்கு மரணத்தை தர வேண்டிய இடத்தை போய் தொட்டாக்க மரணத்தையும் அவர் தருவார்.
கொடுப்பாரு. ம்
கரணத்தை பிரித்தால் மரணத்தை வெல்லலாம் அப்படின்னா, இப்ப கரணத்தினுடைய வழிபாடையை எடுத்துக்கிட்டாக்கா உடனே மரணத்தை ஜெயிச்சிடலாங்கிறது அர்த்தம் கிடையாது. கரணநாதனுடைய சூட்சமங்களை தெரிந்து கொண்டு அதுக்கு சரியா பலன் எடுக்க தெரிந்து கொண்டு கரணம் வந்து மரணத்தை தரக்கூடிய கிரகத்தை போய் தொடுதா, அப்போ இது வந்து ஜாதகருக்கு மரணம் வரக்கூடிய காலகட்டமா, அப்ப இந்த இடத்துல என்ன பரிகாரம் பண்ணா அந்த மரணத்திலிருந்து மீண்டு வருவாரு, அதுக்காக சொல்லப்பட்ட விஷயம் அது.
ம்.
கரணத்தை பிடித்தால் மரணத்தை வெல்லலாம்னா கரணத்தை போய் பிடிக்கிறது கிடையாது. கரணநாதன் யாருடன் போய் இணைகிறான்?
ம். ம்.
அந்த ஜாதகத்துல ஏதாவது மரணத்துக்கு தரக்கூடிய கிரகத்தோட போய் இணைகிறானா?
ம். ம்.
அப்போ அந்த ஜாதகத்துக்கு மரணம் என்பது நெருங்கிருச்சா? அப்ப என்ன பரிகாரம் பண்ணா இவர் வந்து மீண்டு வருவாரு?
கண்டிப்பா.
அதுதான் கரணத்தை பிடித்தால் மரணத்தை வெல்லலாம். இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, எல்லாம் அறகுறையா, எல்லாம் 10 காசு கால்வாசி கூட எல்லாம் தீய கரணத்துல தேவை கிடையாது.
ம். ம்.
கரணத்தை போய் தொட்டா மரணத்தை வெல்லலாம். கரணத்தை பிடித்தால் காரிய சித்தி. என்ன காரிய சித்தி? அவர் நல்லதையும் பண்ணுவாரு, கெட்டதையும் பண்ணுவாரு. யாரோட போய் சேர்றாரோ அதோட போய் பண்ண போறாரு.
கண்டிப்பா.
அதுதான் நடக்கும். இதுல ரெண்டாவது ரகம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப கரணத்தை ரெண்டு வகையா பிரிக்கலாம்னு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து நீங்க வந்து ஜாதகம் பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்களா இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இன்னைக்கு. அதுலேயும் வந்து ஜோதிடர்களா இருந்தீங்க அப்படின்னா இது வந்து கரணத்தினுடைய முக்கியமான ஒரு சூட்சுமம்.
ஆமா.
இன்னைக்குதான் நீங்க கரணத்தை பத்தி முழுசாவே வந்து புரிஞ்சுக்க போறீங்க.
ஒரு
அதான் வந்து உண்மை, சரிங்களா? இப்ப ரெண்டாவதா நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாவதா எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, ஒவ்வொரு கரணத்துக்கும் மும்மூணு நட்சத்திரங்கள் என்பது இருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா, பவகரணத்துக்கு உண்டான கரணநாதன் செவ்வாய் அப்படின்னா அவருக்குன்னு 3 நட்சத்திரம் இருக்கு இல்லையா? ஏன்னா மிருக சிரிசம் ஆகுட்டம், வெரி குட்.
மிருகசிரிஷம், சித்திரை, சித்திரை, அவிட்டம்.
இப்போ 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு கரணத்துக்கும் மும்மூணு நட்சத்திரங்கள் வந்து இருக்கு. இந்த நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? இந்த நட்சத்திரங்கள் அப்படி கிடையாது. அது வந்து எங்கேயாவது நகருதா? அது நிலைத்த தனிமை, அது அங்கங்கே அங்கேயே நிற்கும்.
அது நிலைத்த தன்மை. ஆமா. ம்.
இப்போ கரணநாதன் பாவகரணத்துக்கு கரணநாதன் செவ்வாய் வந்து அப்படியே நகர்ந்துட்டே வருவார்.
நகர்ந்துட்டே ஒரு 45 டேஸ்க்கு அடுத்தடுத்த இதுக்கு போயிட்டே இருப்பாரு.
ஆமா ஆமா. இப்ப வந்து அந்த நட்சத்திரம் நகருமா?
நகராது, அங்கேயே தான் இருக்கும், ஸ்டேபிள்.
அது அங்கேயே தான் இருக்கும். அது அங்கேயே தான் இருக்கும். இப்ப கரணநாதன் வந்து ஒரு கிரகத்தை போய் பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை போய் தொடும்போது நல்லது நடக்குது.
கண்டிப்பா
ஒரு இன்னொரு நெகட்டிவான கிரகத்தை போய் தொடும்போது கெடுதல் நடக்குது.
கெடுதல் நடக்கும்.
ஆனா இந்த நட்சத்திரம்
அது நிலைத்த தன்மை அதே இருக்கும்.
நிலைத்த தன்மை, அது எப்பொழுதும் அதே மாதிரி தான் இருக்கும். அது கரணத்தன்மையிலே தான் இருக்கும். இது யாரோட போய் சேர போறது கிடையாது. அந்த நட்சத்திரத்துல யாராவது வந்து கிரகங்கள் வந்து வருவாங்க. ஜனனத்திலேயோ நிற்பாங்க, அல்லது கோச்சாரத்திலேயோ அப்படியே சுத்திட்டு அந்த நட்சத்திரங்களை வந்து நிற்பாங்க.
ஆமா.
அப்படி நிற்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நட்சத்திரம் என்பது எப்பொழுதுமே கெட்டு போகாது.
ம்.
எவ்வளவு பெரிய மோசமான கிரகம் வந்தாலும் அது கெட்டு போகாது.
ம்.
எவ்வளவு பெரிய மோசமான கிரகம் வந்தாலும் அந்த கரணநாதனுடைய நட்சத்திரம் அந்த வரக்கூடிய கிரகத்தை வந்து புனிதப்படுத்தி அந்த இடத்துல அந்த கிரகத்தின் வாயிலாக அந்த நற்பலனை வந்து கொடுத்துரும் ஜாதகர்.
இது மிகப்பெரிய சூட்சமம். இப்ப ஐயா சொன்னது வந்து 2 வார்த்தையாக இருந்தாலும் இது வந்து எல்லாத்துக்குமே பயனுள்ள தகவல். இதுல வந்து நல்ல ஒரு சூட்சமம் வந்து அடங்கி இருக்குது. இப்ப அவர் சொன்ன விஷயம் பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க சாதாரணமா கரணத்தை பிடித்தால் காரிய வெற்றின்னு நீங்க என்னெல்லாமோ பரிகாரம் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா அது எப்ப பண்ணணும், அது என்ன டயத்துக்கு பண்ணணுங்கிறது தான் நம்ம கோஜாரத்தை டிரான்சிஸ்ட்ல எந்த கிரகங்கள் எப்படி போயிட்டு இருக்குது, மூவ் ஆயிட்டு இருக்குங்கிறத பார்த்து தான் நம்ம அந்த டயத்துக்கு செய்யணும். அதுதான் மிகப்பெரிய சூட்சமம். அது இன்னைக்கு ஐயா வந்து மக்களுக்கு எல்லாத்துக்குமே பயணம் அடைக்கணும் அப்படின்னு.
அதே போல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கரணநாதன் கரணநாதன் கரணம் கரணனே வந்து தயவுசெய்து சுத்திட்டு இருக்காதீங்க. அதனால உங்களுக்கு வாழ்க்கையில எந்த நன்மையும் நடக்க போறது கிடையாது.
ம்
இதெல்லாம் உங்களை வந்து திசை திருப்புற வேலை, சரிங்களா? இதெல்லாம் உங்களை வந்து திசை திருப்புறது. ஆக்சுவலாக வந்து பவகரணத்துக்கு கரணநாதன் வந்து செவ்வாய், வந்து சிங்கம் வந்து அதனுடைய விலங்கு. நாமக்கல் நரசிம்மரை போய் கும்பிட்டீங்கன்னா கரணம் ஆக்டிவேட் ஆகும். கரணம் ஆக்டிவேட் ஆனால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகுங்கிறது உங்களை வந்து திசை திருப்புறது. அதனால உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது நடக்குமானா டெஃபினட்டாக நடக்க போறது கிடையாது. அதற்கு பதிலாக இப்போ பவகரணத்தில் பிறந்தவர்கள் கரணநாதன் செவ்வாய்னா அந்த நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதற்குரிய விஷயங்களை நீங்கள் தொடும்போதுதான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். அதுதான் கரணத்தினுடைய மிகப்பெரிய ரகசியமே.
ம் ம்
ஒவ்வொருத்தரும் பிடிக்க வேண்டியது கரணநாதனை கிடையாது, கரணநாதனுடைய நட்சத்திரங்களை.
நட்சத்திரங்கள்.
அதுக்குதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன் நான். ஏன்னா அந்த கிரகம் என்பது நகர்ந்துட்டே இருக்கு.
ம்.
அது வந்து நல்லவராகவும் கெட்டவராகவும் மாறி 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 வந்துட்டு இருப்பார். ஒரு சில ஜாதகங்கள்ல பாத்தீங்கன்னா கெட்டவராகவே நிறைய இடங்கள்ல வந்து சந்திப்பார். ஒரு சில ஜாதகங்கள்ல நிறைய நல்லவர்களையே அவர் வந்து மீட் பண்ணுவார். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பலன்கள் வந்து நடக்கும். ஆனால் இந்த கரண நட்சத்திரங்களை வந்து பிடிச்சிட்டீங்க அப்படின்னாக்க நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன் என்பது வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க பவகரணத்துல பிறந்திருக்கீங்க, இந்த மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தை வந்து நீங்க வந்து ஆக்டிவேட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆக்டிவேட் பண்றோம் நம்ம. இன்னைக்கு கோச்சாரத்தில் குரு பகவான் எங்க இருக்காரு?
இப்ப மிருகசீரிஷத்துல போயிட்டு
மிருகசீரத்துல போயிட்டு இருக்காரு. அப்ப குரு பகவான் யாரு? குரு பகவானை நம்ம வந்து குரு பகவான் நல்ல பலன் கொடுத்தா நம்ம என்னென்ன அனுபவிக்க முடியும்?
நல்ல வாழ்க்கை, பண வரவு வரும், மங்கள காரியம் நடக்கும்.
ஆ ஆ
பணம் இருந்தாலே சமுதாயத்துல நமக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை கிடைக்கும். அதான் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைங்கிற மாதிரி, பொருள் இல்லைன்னா அப்புறம் இந்த உலகத்துல யார் நம்மளை மதிப்பாங்க?
டெஃபினட்டா.
அதனால அந்த பணங்கிறது கண்டிப்பா வாழ்க்கையில மிகப்பெரிய.
ஆமா, இப்ப வந்து குரு பகவான் நம்ம ஜாதகத்துல பாசிட்டிவா இருக்காரு, ஜாதகத்திலேயே கோச்சாரத்திலேயே வந்துட்டா டெஃபினட்டா பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பண வரவுகள் என்பது ஏற்படும். அதே போல பணம் வந்தது அப்படின்னா அதிகப்படியான பணத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? தங்கத்துல முதலீடு பண்ணுவோம். ஒரு ஆசைக்கு ஒரு செயின் வாங்கி போடுவோம், ஒரு மோதிரம் வாங்கி போடுவோம், ஒரு பிரேஸ்லெட் போடுவோம். இல்லை அதிகமாக பணம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பிஸ்கட் கூட வாங்கி காயின் கூட வாங்கி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணலாம். ஒரு கோல்டு பத்திரத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி அடுத்தது தங்கமாக அதுதான் வந்து மாறும். பண கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா தங்கம் தானாகவே வந்து அடகுடைவோ விற்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். பணத்துக்கும் தங்கத்துக்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. இது ரெண்டும் நம்ம கிட்ட நிறைய இருந்ததுன்னா மதிப்பும் மரியாதை தானாவே தேடி வரும். குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் அல்லது கோச்சாரத்தில் நல்ல நிலையில் வந்துவிட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் உண்டு, நல்ல வேலை வாய்ப்பு உண்டு, அதிக சம்பளம் வந்து இன்க்ரிமெண்ட் வந்து தானாவே வந்து வந்துடும். இதெல்லாம் கிடைச்சாவே தானாவே வந்து நல்ல ஒரு வாகனம், வீடு, உறவுகள், பணம் இருக்கு அப்படின்னா எல்லாமே மதிப்பு மரியாதை எல்லாமே தானாக வந்துருமே. அப்ப பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னா, குரு பகவான் வந்து மிருகசீரிசத்தில் போவது அவர்களுடைய பண தேவையை நிச்சயமாக வந்து அதிகரித்து கொடுப்பார்.
கண்டிப்பா.
அந்த கிரகம் குரு பகவான் சப்போஸ் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, இது ஜோதிடர்களுக்கு புரியும், நிறைய பேருக்கு புரிய வாய்ப்பு இல்லை.
ம்.
இப்போ வந்து நீங்க வந்து சௌபாகியம் வியாகாத சாத்தி நாம யோகத்தில் பிறந்து பவகரணத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா, சௌபாகியம் வியாகாத சாத்தி நாம யோகத்துக்கு சுக்கிரன் வந்து யோகி, குரு பகவான் வந்து அவயோகி. குரு பகவான் அவயோகம் அப்படின்னா அது வந்து கெடுபலனை தரக்கூடிய நிலையில் இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதே கிரகம் இன்னைக்கு எங்க பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு மிருகசீரிசத்துல போயிட்டு இருக்கு.
போயிட்டு.
இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த கரணநாதன் நட்சத்திரத்தில் எவ்வளவு மோசமான கிரகம் வந்தாலும் அது வந்து தன்னுடைய யோக பலனை வந்து கொடுத்துரும். கொடுக்காத வந்து பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் அந்த இடத்துல வரும்போது நல்லது பண்ணிட்டு போயிடும்.
அது எப்படி சார்? இப்ப நம்ம வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். இப்ப குரு தானே அவயோகி, சுக்கிரன் வந்து யோகி. நீங்க இப்ப மிருகசீரிஷம் வந்து குரு பகவான் கோஜாரத்துல போறது உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து யோகிய சொல்லுவாங்க, கர்ணத்தை சொல்லுவாங்க. நீங்க புதுசா வந்து உப யோகி அப்படின்னு சொல்றீங்க. அதோடைய தால்பரியம் அது என்ன கணக்குல சொல்றீங்க?
இல்லை, ஃபர்ஸ்ட் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உபயோகத்தை பற்றி வரலாம்.
ம்.
இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு கரணநாத நட்சத்திரம் மிருகசீரிசமா இருக்கிறதுனால இந்த நாள்ல யார் யாரெல்லாம் பவகரணத்துல பிறந்திருக்கீங்களோ எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மிருகசீரிச நட்சத்திரத்தில் குரு பகவான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்களாக வந்து 1.5 மாதமா வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ஜூன் 15 தேதி வரை அங்கதான் இருக்காரு. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தி ஆகும். வர வேண்டிய பணம் வந்து வசூலாகும். லோன் கேட்டீங்கன்னா டக்குன்னு கிடைச்சிரும். தொழில் பண்றீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். குறிப்பாக வந்து இடம் வாங்கக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். கட்டிடங்கள் கட்டக்கூடிய வாய்ப்பு, பில்டிங்கை வந்து ஆல்டர் பண்றது. ஏன்னா செவ்வாயுடைய நட்சத்திரம் இல்லையா, மிஷினரிஸ் வந்து வாங்குறது, ஒரு இயந்திரங்கள் 2 வீலர் 4 வீலர் வந்து வாங்குறது, சகோதர சகோதரிகளுடைய கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது வந்து சரியாகிறது. குரு பகவான் பாசிட்டிவாக வரும்போது சுப நிகழ்வுகள், உங்க வீட்டில் வந்து நீண்ட நாட்களாக நடக்காத சுப நிகழ்வுகளை வந்து நடத்தி தருது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நடந்துட்டு இருக்கும். அப்ப இதே பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு தானாகவே குரு பகவான் எவ்வளவு மோசமான கிரகமாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து பணத்தை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. எடுத்து பாருங்க, கரெக்டா இருக்கும் ரிசல்ட். தானாவே நமக்கு இவ்வளவு பணம் வருது அப்படின்னா, இன்னும் அந்த இடத்தை ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இன்னும் எவ்வளவு பணம் வரும்? இப்போ வர்றது வந்து ஒரு சில லட்சங்கள் வருது, இந்த ஒரு 2-3 மாதங்கள்ல சில லட்சங்கள் வருது அப்படின்னா, அந்த பவகரணத்தில் பிறந்தவர்கள் மிருகசீரிஷ நட்சத்திரத்தை வந்து இயக்குவதன் மூலமாக, ஆக்டிவேட் செய்வதன் மூலமாக அது இரட்டிப்பு நற்பலனை நம்மளால் வந்து அனுபவிக்க முடியும். ஒரு 3 லட்சம் வருதுன்னா டெஃபினட்டா 6 லட்சம் ரூபாய் நம்மளால வந்து பாத்திர முடியும்.
சூப்பர் சூப்பர். ம் ம்.
அப்ப நம்ம நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கரணநாதனுடைய நட்சத்திரத்தை தான் வந்து நீங்க வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கோச்சாரத்துல ஏதோ ஒரு கிரகம் நீங்க வந்து வருஷத்துல வந்து எப்பொழுதுமே ஆக்டிவேட்ல பண்ணிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு கிரகம் அந்த இடத்துக்கு வரும்போது, இப்போ குரு பகவான் மிருகசீரிஷத்துல வராரு, பண தேவைகளை வந்து தராரு. கலசரகாரகன் சுக்கிரன் வராரு, ஒரு வாகனத்தை தராரு, திருமணத்தை பண்ணி வைக்கிறாரு. கலசரகாரகன் அதான மீனிங்கே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வராரு, அரசு சார்ந்த ஒரு நல்ல காரியத்தை அந்த இடத்துல நடத்தி வச்சுட்டு போக போறாரு. புதன் வராரு, நீண்ட நாட்களா வந்து ஒரு பத்திரப்பதிவு, ஒரு டாக்குமெண்ட்ல ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கு, அதை வந்து அதை சரி பண்ணிட்டு போக போறாரு. சனி பகவான் வராரு, வேலையாட்களால் நிறைய தொல்லைகள் வந்து அனுபவிக்கிறீங்க. சனி வந்த உடனே வேலையாட்கள் நல்ல வேலையாட்களை வந்து கொடுத்துட்டு போக போறாரு. வழக்குகள் பல வருடங்களாக வந்து நடந்துட்டு இருக்கு. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க பவகரணத்தில் பிறந்து மிருகசீரிஷத்தை ஆக்டிவேட் பண்ணுவதன் மூலமாக அவர் வந்து நீங்க மிருகசீரிஷம் வரும்போது என்ன நடக்கும், வழக்கு முடிச்சு வச்சு கொடுத்துட்டு போறாரு. ஏன்னா அவர் தானே வந்து நீதிமான், அவர் ஒரு நல்ல நிலையில இருந்தால் தானே நமக்கு வந்து வழக்கு என்பது சாதகமா நமக்கு வந்து வரும்.
கண்டிப்பா.
அப்ப ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களும் கரண நட்சத்திரத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே எப்பொழுதுமே ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். திரும்ப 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 ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா என்ன ஆகும் அப்படின்னா, நிச்சயமாக ஏதோ ஒரு கிரகம் அந்த இடத்துக்கு வரும். நீங்க என்ன காரியத்துக்காக வெயிட்டிங்ல இருக்கீங்களோ அந்த காரியம் தானாகவே வந்து நடந்துடும். அதான் வந்து உண்மை.
கண்டிப்பா.
அப்ப யார் யார் எப்படி வந்து அந்த கரண நட்சத்திரங்களை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறத இப்ப நம்ம வந்து பார்த்துக்குவோம். சரிங்களா?